Hi friends, welcome to Dhanya Thanjavur சமையல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து மீல்ஸ் ரெடி பண்ணியிருந்தால் அதை தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி என்னால் ரெடி பண்ணியிருக்கேங்கிறத பார்க்கலாமா? சுட சுட சோறு, கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்ட சாம்பார், முட்டைக்கோஸ் கேரட் பச்சை பட்டாணி பொரியல், கல்யாண வீடுகளில் செய்கிற உருளைக்கிழங்கு பட்டாணி பால் கறி கூட்டு, தக்காளி ரசம், அப்பளம், வடகம், மோர் மிளகாய். வாங்க சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சாம்பாருக்கு வந்து தேவையான அளவு பருப்பு எடுத்துகிட்டு அதில் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அது கூடவே வந்து ஒரு 4-5 பல் பூண்டு, அதுக்கப்புறம் 3 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து நான் அரிசி கழுவுன தண்ணியை தான் சேர்த்துக்கிறேன். சாம்பாருக்கு அரிசி கழுவுன தண்ணி சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு குக்கரை மூடி பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. கத்திரிக்காய் முருங்கைக்காவை சேர்த்துக்கிறேன். அது கூடவே தேவையான அளவு குழம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் வந்து குழம்புத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சாம்பார் பொடி இருந்தாலும் சாம்பார் பொடியை சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு காய்கள் வேகட்டும். ரசம் வைக்கிறதுக்கு 3 தக்காளியை வந்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை மல்லித்தழை சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
எப்போவுமே ரசத்துக்கு வந்து தக்காளி அதிகமாகவும் புளித்தண்ணி வந்து கம்மியாகவும் சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாகவும் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து ரசத்தோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது கூட வந்து அரிசி களைஞ்ச தண்ணியை சேர்த்துக்கிறேன். அரிசி களைஞ்ச தண்ணியில் ரசம் வைக்கும்போது இன்னுமே டேஸ்ட்டு அதிகமாகும். ஜீரகம், பூண்டு, மிளகு சேர்த்து நல்லா தட்டி எடுத்துக்கலாம். பூண்டு வந்து 4 பல் சேர்த்துக்கோங்க. அதிகமாக பூண்டு சேர்த்தா அந்த பூண்டோட டேஸ்ட் வந்து ரசத்தோட டேஸ்ட்டையே மாற்றி விட்டுரும். காய்கள்லாம் நல்லாவே வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு புளி தண்ணியை சேர்த்துட்டு மாங்காவும் சேர்த்துக்கிறேன். மாங்காய் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வந்து குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம சாம்பாரை தாளித்து விட்டுற வேண்டியதான். சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஜீரகம், வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சேர்க்கும் போது சாம்பார் நல்லா வாசமாக இருக்கும். கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் சாம்பாரை சேர்த்துற வேண்டியதான். அவ்வளோதான், நமக்கு கமகமன் வாசத்தோட நமக்கு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து மேலாப்பில் கொஞ்சமாக மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், நமக்கு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து சாம்பார் எப்படி வைப்பீங்கன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.
அடுத்த ரசம் தாளிச்சிடலாம். ரசத்துக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிட்டு நம்ம தட்டி வச்சுருக்கிற மிளகு ஜீரகம் பூண்டு அது கூடவே ஒரு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிடலாம். எண்ணெயில் பொரியும் போது அந்த ஜீரகம் மிளகு பூண்டோட வாசம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரசத்தை சேர்த்துட்டு முட்டை கொதின்னு சொல்லுவாங்களா, அப்போயே ரசத்தை இறக்கிட வேண்டியதான். அதே கடாயில் எண்ணெய் சேர்த்து கடுகு உளுந்தம்பருப்பு தாளிச்சிட்டு ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதக்கின அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டு, முட்டைகோஸ், அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு இதுக்கு வந்து தண்ணியை வந்து அப்படியே ஊற்றக்கூடாது, இந்த மாதிரி தெளித்து தான் விடணும். எந்த காய்கள் செஞ்சாலுமே இந்த மாதிரி தண்ணியை வந்து தெளித்து விடுங்க. அப்போ தான் காய்கள் வந்து அந்த பச்சை நிறம் மாறாமல் அப்படியே இருக்கும், டேஸ்ட்டும் அப்படியே நமக்கு நல்லாயிருக்கும். முட்டைக்கோஸ் நல்லா வெந்ததுக்கப்புறம் தேவையான அளவு தேங்காவையும் சேர்த்துட்டு இறக்கிட வேண்டியதான். நமக்கு முட்டைக்கோஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கல்யாண வீட்டில் செய்கிற அதே மாடலில் செய்கிறது தான், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பட்டை, சோம்பு, கிராம்பு எல்லாம் சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளி ஓவராக குக்காக தேவையில்ல, ஏன்னா இது உருளைக்கிழங்கு பட்டாணி பால் கறி கூட்டுங்கிறதுனால புளிப்பு சுவை இறங்காமல் இருக்கணும். ஆனால் தக்காளி போட்ட மாதிரியே இருக்கணும். உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்து எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு மஞ்சத்தூள்னால் தேவை கிடையாது, ஏன்னா நம்ம வந்து ஒயிட்டாக தான் இருக்கும் பால் கறி கூட்டு. தேவையான அளவு உப்பு, அப்புறம் தேங்காய், சோம்பு, பச்சை மிளகாய், கசகசா இது மூணுத்தையும் சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது, சும்மா மிக்சியை கழுவி மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி அதிகமாகவும் கொதிக்கக்கூடாது பால் கறி கூட்டுக்கு, டேஸ்ட்டு மாறிடும். ஒரு 2 நிமிஷம் வந்து கொதிய விட்டால் போதும். கொஞ்சம் திக்காகி வந்ததுக்கப்புறம் மல்லித்தழை கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நமக்கு சூப்பரான கல்யாண வீட்டு ஸ்டைலில் உருளைக்கிழங்கு பட்டாணி பால் கறி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாயாசம். இன்றைக்கி வந்து கேரட் ஜவ்வரிசி பாயாசம் தான் செய்கிறேன். ஒரு பேனில் வந்து நெய் சேர்த்துட்டு முந்திரி திராட்சையை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அது கூடவே தேவையான அளவு ஜவ்வரிசியும் சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசி சேர்த்து எல்லா ஜவ்வரிசியுமே இந்த மாதிரி பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் துருவி வச்சுருக்கிற கேரட்டையும் சேர்த்துக்கிறேன். கேரட்டை சேர்த்து நல்லா கேரட் நிறம் மாறுற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஜவ்வரிசியும் கேரட்டும் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க.
சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்ததும் நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பொடி இருந்தால் நீங்கள் பொடியை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நமக்கு சூப்பரான டேஸ்ட்டில் கேரட் ஜவ்வரிசி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நமக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட போகிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.